சித்ரா பௌர்ணமி கிரிவலம் செல்லும் முன் இதை தெரிந்து கொள்ளுங்கள். சித்ரா பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமியானது பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தருக்கு உகந்த நாளாகும். இந்நாளில் சித்திரகுப்தரை வேண்டி விரதம் இருப்பது அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். நாளை சித்ரா பௌர்ணமி. இந்நாளில் சித்திரகுப்தரை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். சித்திரகுப்தர் வழிபாடு. சித்திரகுப்தர் யமலோகத்திலிருந்து பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி வருகிறார். இந்நாளில் சித்திரகுப்தரை விரதமிருந்து வணங்கினால் அவர் நம் பாவக்கணக்குகளை குறைத்து நற்பலன்களை வழங்குவார் என்பது நம்பிக்கை. மேலும் நம் சிந்தனையில் பாவம் செய்யும் எண்ணம் நீங்கி புண்ணியம் செய்யும் குணம் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. விரதம் இருப்பது எப்படி? சித்ரா பௌர்ணமியன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்திரகுப்தா என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்று உப்பில்லாத உணவுகளையே உண்ண வேண்டும். மாலையில் பௌர்ணமி தினம் உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும். தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பாசிப்பயறு எருமைப்பால் சேர்த்து பாயசம் செய்து நைவேத்தியம் படைக்கலாம். எல்லா காய்கறிகளும் சேர்த்து கூட்டு செய்தும் படைக்கலாம். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும். குளிர்ந்த பானகங்களை தயாரித்து சித்ரா பௌர்ணமியன்று நண்பகல் வேளையில் ஏழைகளுக்கு வழங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளில் படிக்கும் குழந்தைகளுக்கு பேனா நோட்டு வாங்கி தானம் செய்வது சிறப்பு. பௌர்ணமியன்று கிரிவலம் செல்வது நற்பலனை தரும். அதிலும் சித்ரா பௌர்ணமியன்று கிரிவலத்தை மேற்கொள்ளும்போது நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மலையை சுற்றும்போது உள்ளமெல்லாம் இறை சிந்தனை மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும். ஓம் நமசிவாய எனும் மந்திரத்தை உச்சரித்தபடியே செல்ல வேண்டும். மலையை வலமிருந்து இடமாக மட்டுமே சுற்ற வேண்டும். கிரிவலம் தொடங்கும் போதும் நிறைவு செய்யும் போதும் தீபம் ஏற்றி மலையை வணங்குவது சிறப்பு. கிரிவலம் முடிந்ததும் குளிப்பதை தவிர்த்தால் கிரிவலப் பயனை அடையலாம். விரத பலன்கள். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்க செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வறுமை அகலும். புண்ணியங்கள் சேரும். திருமணத்தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும்.